இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமிலேயே நம்ம விரதம் இருக்கும்போது நமக்கு வந்து புத்தி வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும், புத்தி வந்து தெளிவாக இருக்கும். ஒரு கலங்கின குட்டையில் நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது. மனம் வந்து தெளிவாக இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே முடியாது. இந்த பௌர்ணமி திதியில் நம்ம வந்து விரதம் இருந்து வழிபடும் போது முதல்ல நம்மளுடைய மனம் தெளிவாகும், நம்மளோட புத்தி கிளியராக இருக்கும். இது இருந்துட்டாலே வாழ்க்கையில் சக்ஸஸ் தான். எவன் ஒருவன் புத்தி தெளிவாக மனம் தெளிவாக இருக்கிறானோ அவன் செய்யக்கூடிய அனைத்து செயலுமே வெற்றி தான். ஓகேங்களா? எந்த ஒரு செயலுமே நீங்கள் இது பண்ணலாமா அது பண்ணலாமா ஒரு டைனமாலேயே பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 அரைகுறையமாக யோசிச்சோன்னு வைங்களேன், அந்த செயல் வந்து வெற்றியே வராது.
தராது.
அந்த மாதிரி நம்ம வந்து எந்த இதுக்கு வேணும் அப்படின்னாலே பௌர்ணமி திதியில நம்ம வந்து விரதம் இருக்கும்போது நமக்கு அந்த புத்தி வந்து தெளிவாகவும் மனம் வந்து தெளிவாகவும் கிடைக்கும்.